அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S B O cloud ஸ்டோரேஜை யூஸ் பண்ணி ஓல்டு மெம்பர் எல்லோரும் மைக்ரோ டாஸ்க்கை புதிய முறையில் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், ஒரு சிக்ஸ்டீன் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எப்போதுமே TASK COMPLETE பண்ணுற மாதிரி லாகின் பேஜ் இருக்குமில்ல, ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய் டுடே டாஸ்க் இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். அதில் வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க, அதை படித்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலை அப்படின்னா நான் வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸை வந்து எப்படி தமிழில் translate பண்ணணுங்கிற வீடியோவோட லிங்க்கை வந்து என்னோடய யூடியூப் சேனலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்ஸ்டீன் ஸ்டெப்பையும் படித்து பார்த்து அந்த மாதிரி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணால் தான் அமௌண்ட் ஆட் ஆகும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம வந்து பைமோட ஆப்குள்ளே ஓப்பன் பண்ணி உள்ளே போகணும். பைமோட ஆப்குள்ளே வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்டை நம்ம அந்த டைட்டில் அண்டு டிஸ்கிரிப்ஷன் தெரியுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்டு பிடிச்சிருக்கோ எந்த ப்ராடக்டானாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மறுபடி வந்து எஸ்பிஓ லாகின்குள்ளே வந்து S B O cloud ஆக்சஸ்ன்னு இருக்கா மூணாவது கெட்டிங், அதை டச் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே வந்தோடனே க்ளவுட் ஆக்சஸில் வந்து லாகின் கேட்கும், அதை லாகின் கொடுங்க. உங்களுடைய இதுக்குன்னு கொடுத்துருக்க அந்த ஸ்டாஃப் ஐடி, அதுக்கப்புறம் இதில் உள்ள பாஸ்வேர்டு போட்டு சப்மிட் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிவிட்டு கோ டு டேஷ்போர்டுன்னு இருக்கும், இதை டச் பண்ணி உள்ளே போங்க. அதுக்கப்புறம் க்ளவுடு ஸ்டோரேஜ்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது ஹெட்டிங் ப்ரைவேட் பப்ளிக்னு இருக்கும், இதில் பப்ளிக் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்லோட் ஃபைல்ஸ் இருக்கும், இந்த இருக்குல்ல அம்புக்குறி போட்டு அப்லோட் ஃபைல்ஸ்னு இருக்கா, இதை டச் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனதுக்கப்புறம் டைட்டில் கேட்கும். இப்போ நம்ம எந்த இமேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோமோ அந்த இமேஜுக்கு மறுபடி போகணும். ஓகேங்களா? ஸ்மார்ட் ஆப்குள்ளே பைமோட்குள்ளே இதை போயிட்டு இதை காப்பி பண்ணிக்கிடணும்.
காப்பி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதையும் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காப்பி கொடுத்துட்டு க்ளோடு ஸ்டோரேஜ்குள்ளே போய் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் கேட்டிருக்காங்க. மறுபடி பைமோட்குள்ளே போய் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கா, அதில் எத்தனை வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ மேக்ஸிமம் டென் வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக காப்பி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டென் வேர்ட்ஸ் கொடுத்தா போதும். காப்பி பண்ணிக்கோங்க. க்ளவுடுக்குள்ளே போய் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சூஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்க, மைக்ரோ டாஸ்க், அதை டச் பண்ணிக்கோங்க. சூஸ் ஃபைல் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போ ஏரியல் பொடியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கோம். அந்த இமேஜை இதில் ஃபைல் பண்ணணும். சூஸ் ஃபைல் கொடுத்தோம்னா நம்மளுடைய கேலரிக்குள்ளே போகும். கேலரிக்குள்ளே போய் அந்த இமேஜை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். நான் வந்து இமேஜை செலக்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சப்மிட் கொடுத்துட்டேன். ஃபைல் அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம கொடுத்ததோட லிங்க் இருக்கும். இந்த லிங்கை எடுக்கணும். இந்த இருக்குல்ல, இப்படி நீங்கள் அப்படி இழுத்தீங்க அப்படின்னா இந்த டெலீட் பண்ணுறது கீழே இந்த லாஸ்ட் ஒன்று இருக்கா, காப்பி பண்ணுறது ரெட் கலரில், அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணோம்னா லிங்க் காப்பி ஆயிரும். அப்புறம் நம்ம மறுபடி வந்து வெளியில் வரணும் லாகின் பேஜிலேருந்து. க்ளவுடு ஸ்டோரேஜை லாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக டுடே TASK COMPLETE பண்ணுவோம்ல, அந்த இதுக்கு வரணும். பேக் சைடு நீங்கள் வந்தீங்கன்னா வந்துடும். இப்போது ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணி உள்ளே போங்க ஃப்ரெண்ட்ஸ். டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். Go to task. One minute wait பண்ணுங்கள், டைமிங் முடிகிற வரைக்கும்.
எப்படி வியூஸ், traffic மற்றும் யூசர்ஸை கரெக்டாக கொண்டு வ.
டைமிங் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். Go to task. இங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிங்க்கை காப்பி பண்ணோம்ல, அதை ஃபஸ்ட்டு பேஸ்ட் பண்ணிக்கிடணும். நாலாவது பாக்ஸில் இருக்கா என்டர் இமேஜ் யூஆர்எல், அதை ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சர்வீஸ் ப்ராடக்ட் டைட்டில் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே அந்த ஏரியலோட பவுடர் இருக்குல்ல, அதை காப்பி பண்ணலாம்ல, மறுபடியும் அங்கே பை மோடில் போய் அதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணணும்.
பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, are you like this product, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் உள்ளதை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு போடலாம். உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் கொடுக்கணும். ஓகேங்களா friends? Are you already use this product, இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ், யூஸ் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு பொருள் வந்ததுன்னா நீங்கள் நோ கொடுக்கலாம். ஓகேங்களா? Give your rating on this product, நீங்கள் இந்த ப்ராடக்ட் எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. ஏரியல் வந்து ஏரியல் குவாலிட்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நீங்கள் தாராளமாக ரேட்டிங் கொடுக்கலாம், ஃபோர் ரேட்டிங் கொடுக்கலாம். ஓகேங்களா? Are you interested buy this product? Yes. Are you interested to shop from BuyMote? இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ஷாப் பண்ண போகிறீங்களா, அதாவது பைமோட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எஸ், இல்லைனா நோ, எதுனாலும் கொடுக்கலாம். ஓகேங்களா friends? Yes. Give your rating on BuyMote. பைமோடுக்கு வந்து நீங்கள் ரேட்டிங் என்ன கொடுக்குறீங்க, உங்களுடைய ரேட்டிங் கொடுக்கலாம். நாங்கள் ஏற்கனவே பைமோட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அதனால் பொருள் எல்லாமே தரமாக இருந்தது, பேக்கிங்கும் கரெக்டாக இருந்தது, அதனால் நாங்கள் ஃபைவ் ரேட்டிங் கொடுக்குறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒருக்கு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துர்லாம். நீங்கள் டாஸ்க்கை சப்மிட் பண்ணதுமே பாருங்கள், சப்மிட் டேட்டும் வந்துடும், அமௌண்ட்டு ஆட் ஆயிரும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.